இன்னும் போதை மருந்து பழக்கம் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமான தமிழகம் இந்த திமுக ஆட்சியில இந்த விடியாத ஆட்சி தான் போய்கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் வந்து முடிவு பெறுவார்கள் அதுதான் சொல்ற சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கிறது முதலமைச்சர் ஏதோ தமிழ்நாடு மிகவும் அமைதியாக இருக்கிறதாக அவர் ஊடகங்கள் வெளியிலையும் சொல்லிட்டு இருக்காரு மக்கள் பொறித்து போயிருக்காங்க இன்னைக்கு தஞ்சாவூர்ல ஏற்கனவே இருபத்தி மூன்றாவது வருஷத்துல அவர் போனப்ப அங்கு விவசாயிகள் இது மாதிரி அந்த கரும்பாலையில நிலுவைத் துறையை பெற்று தரணும்னு வைத்த கோரிக்கையை அவர் அப்படியே ஓரமாக போட்டதுனால இன்றைக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு போறப்ப அவர்கள் அவரிடம் மனு கொடுத்து அதை பற்றி பேச வந்தப்ப என்று தஞ்சை மாவட்டத்திலேயே தஞ்சை மாவட்டக்காரர் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர் டெல்டாவை சேர்ந்தவர் டெல்டாவில் விவசாயிகள் ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு நிறைமை இருக்கிறது எதற்காக சொல்றேன்னா தேர்தல் நேரத்தில் அவர் இந்த போற கரும்பாலைகளில் நிலுவைத் தொகையெல்லாம் பெற்று தருவோம் வாக்குறுதி சொன்னாரு கரும்புக்கு உரிய விலை நெல்லுக்கு உரிய விலை பொறுக்கப்படும் அனைத்து தரப்பு மக்கள் இருக்கும் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் நெசவாளர்கள் மின்துறை ஊழியர்கள் என அனைத்து தரப்பு ஊழியர்களும் ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு தேர்தல் சொன்ன தேர்தல் நேரத்தில் நீங்க வாக்குறுதியாக சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று போராடி சாலைக்கு வராதவர்களே இல்லை என்கிற சூழ்நிலையும் தமிழ்நாடு இதுவரை இப்படி ஒரு மோசமான ஒரு மக்கள் நலனில் அக்கறை அக்கறை இல்லாத ஒரு குடும்ப நலனை மாத்திரம் குறியாக கொண்ட ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது இதற்கு நல்ல முடிவை இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள் இன்னும் சொல்ல போனா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தமிழ் சிபிஎம் தலைவரே மாநில தலைவர் சண்முகமே சண்முகம் தான் அவரு சண்முகம் அவர்களே இன்னைக்கு நேற்று தொலைக்காட்சியில பேட்டி பார்க்கிற இந்த ஆட்சி அடுத்த தேர்தல தைரியமாக சந்திக்கணும்னா திமுக எல்லா சொன்ன எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லுகிற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கிறது பாஜக கூட்டணியில சர்பிரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு அந்த சர்பிரைஸ் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு பேசு பேசு பொருள் இருக்கு அது என்ன சார் சர்பிரைஸ் அண்ணா நாங்க ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருக்க வேற சர்பிரைஸ் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் நாங்க இருபத்தி நாலு பொது தேர்தல மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால் தான் நாட்டிற்கு வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உயர்ந்தது என்கிற முறையில் தான் நாங்கள் இந்த கூட்டணியில இருக்கின்றோம் தேர்தலில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை பாஜக ஆட்சிதான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி அவர்கள் அவங்க கூட்டணி ஆட்சி இருக்கு அண்ணாமலை செஞ்சிருக்காரு ஒவ்வொருவரும் அவரவர் கருத்து சொல்லுவாங்க அதுக்கு நயனா நாயந்திரா நீங்க கேக்குற அவர் தான் பதில் சொல்லுவாரு ஆமா மாநாடு இருபத்தி ரெண்டு நடக்குது ஒரு மாநாடு ஆன்மீக மாநாடு அரசியல் மாநாடு திமுக குற்றச்சாட்டு

இன்னொரு கட்சியை பற்றி அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது எது விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம் நம்மை பற்றி எதுவும் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நாம் ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து